பரம் மீன்ஸ் கடவுள், முகூர்த்தம் மீன்ஸ் நேரம். பரம் முகூர்த்தம் மீன்ஸ் கடவுளோட நேரம். ஒரு நல்ல காரியம், அது கல்யாணமோட முகூர்த்தம் இருக்கலாம், கிரகப்பிரவேசோட முகூர்த்தம் இருக்கலாம், இல்லை வேற ஏதோ நல்ல காரியம். மோஸ்ட்லி நம்ம இந்த நேரத்தில் தான் பரம முகூர்த்தத்தில் கடவுளோட நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறோம். Digestion work complete means deep sleep on. அதான் சொல்லுவாங்க, early to dinner, early to bed, early to rise, make a person healthy, wealthy and wise. Tamil ரொம்ப ரொம்ப நல்ல லாங்குவேஜ். எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னோட மதர் டங் ஹிந்தி. அதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிக்கும். நன்றி, வணக்கம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாருமே நோய் இல்லாமல் வாழணும், எல்லாத்துக்கும் நல்லது இருக்கணும், யாருக்கும் இந்த விதமாக துன்பம் வரக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். அதிகாலை எஸ்பெஷலி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பரம் மீன்ஸ் கடவுள், முகூர்த்தம் மீன்ஸ் நேரம். பரம் முகூர்த்தம் மீன்ஸ் கடவுளோட நேரம். அந்த நேரத்தில் என்வாயர்மெண்ட்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும், பர்வஜம் பவர் பீக்கில் இருக்கும், நம்மோட கான்சென்ட்ரேஷன் லெவல் மற்ற நேரமோட அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் தியானம், சாண்டிங் இல்லை ஏதோ ஒன்று ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப இஃபெக்டிவாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மோட அப்சர்வ் பவரும் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் படிக்கும்போது சீக்கிரமாக அந்த படிப்பு ஏறும். அந்த நேரத்தில் உங்ககிட்ட அதாவது ஸ்கில் இருக்கு, அதோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப இஃபெக்டிவாக இருக்கும். அதனால்தான் ஒரு நல்ல காரியம், அது கல்யாணமோட முகூர்த்தம் இருக்கலாம், கிரகப்பிரவேசோட முகூர்த்தம் இருக்கலாம், இல்லை வேற ஏதோ நல்ல காரியம். மோஸ்ட்லி நம்ம இந்த நேரத்தில் தான் பரம முகூர்த்தத்தில் கடவுளோட நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறோம். சின்ன உதாரணம் வந்து புரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் ஒரு இட்லி கடை இல்லாட்டி ஏதோ ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த கடையில் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வியாபாரம் அதிகாலை தான் ஆகுது. சப்போஸ் அந்த நேரத்துக்கு நீங்கள் கடை திறக்கல, நீங்கள் நல்லா தூங்கிட்டீங்க, என்ன ஆகும்? நீங்கள் உங்கள் வியாபாரோட கோல்டன் பீரியட் மிஸ் பண்ணிடுவீங்க. தொண்ணூறு சதவீதம் வியாபாரம் மிஸ் பண்ணுவீங்க. அதே போல பிரம்ம முகூர்த் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு டைம் தான் வரும். நம்ம அந்த நேரத்தில் தூங்கிட்டோம், அந்த நேரத்தில் ரெண்டாவது வராது. அந்த இந்த விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மோஸ்ட் ஆஃப் அஸ் நம்ம அதிகாலை எந்திரிக்கும்னு நினைக்கிறோம். அதுக்காக நம்ம நைட் படுக்கும்போது அலாரம் கூட கொடுக்குறோம். ஆனால் அதிகாலை நம்ம தூக்கத்துக்கு அடிமையாயிட்டோம். நம்ம எந்திரிக்கிறது இப்போ போல ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி கூட ஆயிடுது. அந்த அதிகாலை கடவுளோட நேரத்தில் நம்ம எப்படி எந்திரிக்கலாம், அதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக டிப்ஸ் தரேன். அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த நேரத்தில் அதிகாலை எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த நேரத்தில் அலாரம் கொடுக்குறோட இன்னொரு மூணு அலாரம் நைட் கொடுங்க. ஃபர்ஸ்ட் அலாரம், இரவு உணவு சூரிய மறைக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சுக்கிங்க. அடுத்த கேள்வி வரும், இரவு உணவு சூரிய மறைக்கிறதுக்கு முன்னாடி முடிக்கிறதுக்கு கடவுளோட நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஆனா சம்பந்தம் இருக்கு. நம்ம இரவு உணவு சூரிய மறைக்க முன்னாடி முடிக்கும் போது நம்ம நேரமா ஒன்பது மணி பத்து மணி போல தூங்கலாம். தூங்கும் போது நம்மளோட டைஜஷன் ஒர்க் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கும். Digestion work complete means deep sleep on. நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கத்துல நம்மளோட உடல் நம்ம உடல்ல இருக்க ரிப்பேர் வேற நல்லா பார்க்கும். நம்ம அதிகாலை இந்த நேரத்துல எந்திரிக்கணும் நினைக்கிறோம், அந்த நேரத்துல ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்க முடியும். ரெண்டாவது அலாரம், தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மொபைல், டிவி, லேப்டாப் பார்க்கறதுக்கு அவாய்ட் பண்ணாங்க. அதில் வரக்கூடிய ப்ளூ எல்இடி லைட் நம்மளோட உடல் உடல் கடிகாரத்துக்கு தொந்தரவு கொடுக்கும். நம்ம உடல்ல கரெக்டாக மெலட்டோனின் சுரக்காது. கரெக்டாக மெலட்டோனின் சுரக்குனாதான் நல்லா தூக்கம் வரும், நல்லா டீப் ஸ்லீப் வரும். தூக்கம் வரலன்னு வைங்க, நீங்கள் உங்கள் இதோ புக் படிங்க, புக் ரீட் பண்ணுங்க, ரொம்ப சீக்கிரமாக தூக்கம் வந்துடும். மூணாவது அலாரம், நீங்கள் ஒரு உங்கள் மைண்டில் அதிகாலை எந்திரிக்கிறதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயும் டூர் போகிறீங்க அதிகாலை. அந்த டூர் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்க. நீங்கள் தானா அலாரம் இல்லாமல் கூட அந்த நேரத்தில் எந்திரிச்சிருவீங்க. அதே மாதிரி எக்ஸைட்மெண்ட் அதிகாலை கடவுளோட நேரத்தில் எந்திரிக்கிறதுக்கு கிரியேட் பண்ணாங்க. எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் உங்கள் பிடிச்ச வேலை, உங்ககிட்ட ஏதாவது ஸ்கில் இருந்தால் அதோட ப்ராக்டிஸ் அந்த நேரத்தில் பண்ணாங்க. அந்த ஸ்கில்லும் டெவலப் ஆகும், உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட கிரியேட் ஆகும். அதான் சொல்லுவாங்க, early to dinner, early to bed, early to rise make a person healthy, wealthy and wise. இரவு உணவு சூரியன் மறைக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சுக்கிங்க. ஒம்பது மணி பத்து மணி போல நேரமாக தூங்கிக்கிங்க. காலையில் கடவுளோட நேரத்தில் பரமுகூர்த்தத்தில் எந்திரிச்சிக்கிங்க. அதை கூட தினமா ஒரு மணி நேரம் டு ரெண்டு மணி நேரம் மண்ணோட தொடர்பு வச்சுக்கிங்க. அரை மணி நேரம் சூரிய ஒளி எடுத்துக்கிங்க. இந்த சிம்பிள் டிசிப்ளைன் ஃபாலோ பண்ணி வாழ்க்கை பூரா மாத்திரை மருந்து சாப்பிட்டாம ஒரு நோய் இல்லாமல் வாழலாம். தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல லாங்குவேஜ். எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னோட மதர் டங் ஹிந்தி. அதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.